உலகிலேயே முதன் முதலாக சிவபெருமான் அன்னையை பிறவி மருந்தீஸ்வரியாக படைத்த தலமாக சுரைக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மனிதர்களுக்கு வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் வந்து ஏற்படும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பவ ஔஷத மங்களாம்பிகையை எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான நோய்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்திய விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிகாலை வேளையில் சூரிய பகவான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை வழிபாடு செய்யக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். சூரிய பகவானோட ஸ்பரிச ஒளிப்பட்டு சிவலிங்கத்தோட நிழல் பாருங்க பின்னால் வந்து தெரியுது. லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு, இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி. கடந்த காலங்களில் நம் வாழ்வில் நடந்த மனவேதனைகள், அவமானங்களிலிருந்து மீளவும், உடலில் ஏற்படக்கூடிய காயங்கள், விபத்தினால் ஏற்பட்ட காயங்கள், வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னா அந்த நோய்கள் நீங்க இந்த தளத்தில் வந்து இந்த மாதிரி சூரிய பூஜையை வந்து தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் வந்து ஏழைகளுக்கு இயன்ற அளவு அன்னதானம், வஸ்திரதானம், சத்து மாத்திரை போன்றவை வந்து தானமாக அளித்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சுரைக்காயூரில் இருக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் ஆலயத்தில் சூரிய பகவான் வந்து நிகழ்த்தக்கூடிய அந்த சூரிய பூஜையை வந்து தரிசனம் செய்து தான் போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பதினொன்றுலேருந்து பதினாலாம் தேதி வரை சூரிய பகவான் இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை வந்து சூரிய பூஜையை வந்து செய்கிறதா சொல்லப்படுது. அந்த சூரிய பூஜையை வந்து தரிசனம் செய்ய செல்லக்கூடிய அந்த நேரத்தில் காலை ஐந்து மணிக்கு பாருங்கள், வானம் வந்து தங்க வண்ணத்தில் வந்து ஒளிர்ந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப வித்தியாசமான அமைப்பில் வந்து காணப்படுது. அதிகாலையில் வந்து சுரக்காயூரில் நடைபெறக்கூடிய அந்த சூரிய பூஜையை தரிசனம் பண்ண தான் நம்ம போயிட்டுருக்கோம். அன்றைய தினம் வானம் வந்து ரொம்ப வித்தியாசமான அமைப்பில் வந்து நமக்கு வந்து காண கிடைத்தது. பெருகமணி அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் இந்த வானம் வந்து இவ்வாறு இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து அந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணும்பொழுது நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து சுரைக்காயூர் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம். தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய புதிய பைபாஸ், அதாவது வந்து இப்போ வந்து புதுசாக ஒரு பைபாஸ் போட்டிருக்காங்க. அந்த புதிய பைபாஸில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியிலிருந்து ஐயம்பேட்டை அப்படின்னு சொல்லி ஒரு கிளை பாதை பிரியும். அந்த பாதை வழியாக சென்று வலதுபுறம் திரும்பி இரண்டு கிலோமீட்டர் சென்றோம் அப்படின்னா ராமர் பூஜை செய்த புஜபதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம வந்து எளிதில் அடையலாம். இன்னொரு பாதை தஞ்சாவூர்லேருந்து திருக்கருக்காவூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய மெலட்டூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து ஐயம்பேட்டை செல்லும் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம வந்து எளிதில் அடையலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை சூரிய பகவான் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை தனது ஸ்பரிச பூஜையை வந்து நிகழ்த்துறதா வந்து சொல்லப்படுது.
நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சிவகுருமங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்தில் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவான் வந்து நம்ம எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் வந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சு தரலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு வனவாசம் செல்றதுக்கு முன்னாடியும் சரி, வனவாசம் சென்று திரும்பிய போதும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை வந்து வழிபாடு செய்திருக்காரு. ராவணனை வந்து சங்காரம் செய்யறதுக்கான ஆற்றலை பெற்ற தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி போரில் வந்து தனக்கு ஏற்பட்ட அந்த வடுக்கல் காயங்கள் நீங்கள் வழிபாடு செய்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதிகாலை வேளையில் சூரிய பகவான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை வழிபாடு செய்யக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். சூரிய பகவானோட ஸ்பரிச ஒளிப்பட்டு சிவலிங்கத்தோட நிழல் பாருங்கள் பின்னால் வந்து தெரியுது. சூரிய பகவான் பூஜை செய்யக்கூடிய அந்த புஜபதீஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கடந்த காலங்களில் நம் வாழ்வில் நடந்த மனவேதனைகள், அவமானங்களிலிருந்து மீளவும், உடலில் ஏற்படக்கூடிய காயங்கள், விபத்தினால் ஏற்பட்ட காயங்கள், வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னா அந்த நோய்கள் நீங்க இந்த தளத்தில் வந்து இந்த மாதிரி சூரிய பூஜையை வந்து தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் வந்து ஏழைகளுக்கு இயன்ற அளவு அன்னதானம், வஸ்திரதானம், சத்து மாத்திரை போன்றவை வந்து தானமாக அளித்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரிய பகவான் இந்த தலத்தில் வந்து இறைவனை பூஜை செய்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அலங்காரமானது நடைபெறுது. இப்போ வந்து சாமிக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தை வந்து தரிசனம் செய்து அதன் பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பவ ஔஷத மங்களாம்பிகை அன்னைக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தையும் தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது அகஸ்தியர் விஜயத்தில் கூறியுள்ள இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த புஜபதீஸ்வரரை நாம் தரிசனம் செய்யும் பொழுது கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்து நீங்கும். கண் பார்வைக்காக அறுவை சிகிச்சை செய்கிறோம் அப்படின்னா அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பவ ஔஷத மங்களாம்பிகையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். உலகிலேயே முதன் முதலாக சிவபெருமான் அன்னையை பிறவி மருந்தீஸ்வரியாக படைத்த தலமாக சுரைக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருத்துறைப்பூண்டியில் சிவபெருமான் பிறவி மருந்தீஸ்வரராக அமர்ந்து அருள் பாலிக்கிறதுக்கு முன்னாடியே சுரைக்காயூர் தலத்தில் பவ ஔஷத மங்களாம்பிகையாக பிறவி மருந்தீஸ்வரியாக அன்னையை வந்து படைத்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
மனிதர்களுக்கு வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் வந்து ஏற்படும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பவ ஔஷத மங்களாம்பிகையை எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான நோய்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்திய விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆலயத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா ஆயுர்தேவி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்கள் தோன்றத்துக்கு முன்னாடியே இந்த அன்னை வந்து தோன்றியிருக்காங்க. கிருதாயுகத்தில் வந்து இந்த அன்னையோட வழிபாடு, திரேதாயுகத்தில் இந்த அன்னையோட வழிபாடு வந்து நிறையா காணப்பட்டது. கலியுகத்தில் வந்து மறைந்து தற்பொழுது வந்து அன்னையோட வழிபாடு வந்து மீண்டும் வந்து முன்ன மாதிரியே வந்து வர தொடங்கியிருக்கு. ஆயுர்தேவி அன்னையை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த அன்னை பார்த்தோம் அப்படின்னா எட்டு கரங்கள்லேயும் வந்து மகரிஷிகளை வந்து ஏந்திய கோலத்தில் காணப்படுவாங்க. இப்போ அன்னையோட எட்டு கரங்கள்லையும் இருக்கக்கூடிய மகரிஷிகளை பற்றி பார்க்கலாம். அன்னையோட வலது கரத்தில் முதல் கரத்தில் வந்து காயாசுர மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. அன்னையோட இரண்டாவது வலது கரத்தில் வந்து ஆணி மாண்டவியர் அப்படிங்கிற மகரிஷி அருள் பாலிக்கிறாரு. அன்னையோட மூன்றாவது வலது கையில் அத்ரி மகரிஷி அருள் பாலிக்கிறாரு. அன்னையோட நான்காவது வலது கரத்தில் வந்து குண்டலினி மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. அதே மாதிரி அன்னையோட இடது கரத்தில் முதல் கரத்தில் அகிர் புத்னிய மகரிஷி அருள் பாலிக்கிறாரு. இரண்டாவது கரத்தில் சாரமா முனிவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. மூன்றாவது கரத்தில் வந்து ஆஸ்திக சித்தர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நான்காவது கரத்தில் வந்து கார்கனி தேவி வந்து அருள் பாலிக்கிறாங்க. எட்டாவது கரத்தில் அமர்ந்துள்ள கார்கனி தேவி ஸ்ரீ ஆயுர் தேவியோட அருள்னால அமிர்த கலசமாக அன்னையோட கையில் வந்து காட்சியளிக்கிறாங்க. இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் மற்றும் இந்த ஆயுர் தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் கண் மருத்துவர்கள் தங்கள் தொழிலில் சிறந்து வழங்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறால் பாதிக்கப்பட்டவர்களும் அடிக்கடி டிவி பார்க்கறது, கம்ப்யூட்டரில் பணிபுரியறதுனால கண் பார்வை கோளாறால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணன் ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா சூரியமேடு என்றும், மகிமாலை தலம் வந்து சந்திரமேடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயத்தை வந்து மிக விரைவிலேயே நமது ஆன்மீகத்தோட நட்பு சேனலில் வந்து தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி அகத்தியர் இந்த தலத்தை வந்து தரிசனம் செய்ய வரும்பொழுது ஒவ்வொரு முறையும் சுரக்காயிரை தரிசனம் செய்த பிறகு சூரக்குடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுவார். மிக விரைவிலே நம்ம சேனல்லே வந்து சூரக்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து மூன்று நாளிகை, அதாவது எழுபத்தி ரெண்டு நிமிடங்கள் வந்து இந்த தலத்தில் வந்து தங்கியிருந்து சாமி அம்பாளுக்கு வந்து தீபங்கள் ஏற்றி ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து இங்கேயே இருந்து வழிபாடு செய்யும் பொழுது மனிதனான நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் செவ்வாய்க்கிழமையும் ஆயிலை நட்சத்திரம் கூடும் நாளில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நீங்கும். செவ்வாய்க்கிழமையும் ஆயிலை நட்சத்திரம் கூடும் நாளில் பஞ்ச வைத்தியநாதர் தலங்களை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அந்த ஆலயங்களை வந்து தரிசனம் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையும் ஆயிலை நட்சத்திரம் வரும் நாளில் ஐந்து சிவாலயங்களை வந்து தரிசனம் செய்யணும்னு பார்த்தோம். அந்த ஐந்து சிவாலயங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமும் காணப்படுது.
சுரைக்காயூர் தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாளும் புஜபதீஸ்வரரும் கை கால்களுக்கு வந்து நல்ல பலத்தை வழங்கக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறதா வந்து அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மூளை நரம்பு நாளங்களில் பிரச்சனை ஏற்படும் பொழுதோ அல்லது ஹார்ட் அட்டாக் ஏற்படும் பொழுதோ இடது கை மற்றும் கால் அவயங்கள் வந்து செயலிழந்து பாதிக்கப்படுறதை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கை கால்களுக்கு வந்து நல்ல சக்தி கிடைக்கும். ராமபிரான் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து தனது புஜபலத்தை பெருக்கி கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம் கை கால்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். எதிரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரிய தீர்த்தம் வந்து காணப்படுது. சூரிய தீர்த்தத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நவராத்திரி அப்படின்னா நம்ம வந்து அக்டோபர் மாதமோ அல்லது செப்டம்பர் மாதம் வரக்கூடிய அந்த நவராத்திரி தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய நவராத்திரியை வந்து சூரிய பகவான் இந்த தலத்தில் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இன்னமும் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் அனுதினமும் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து தேவமங்கல நவராத்திரி பூஜையை இந்த தலத்தில் வந்து செய்கிறதா சொல்லப்படுது. அந்த நவராத்திரி நேரங்களில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பவ ஔஷத மங்களாம்பிகை நீ வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரிய பூஜையை முன்னிட்டு சாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அலங்காரமானது செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து சாமி அம்பாள் இருவரையும் நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். குறைந்த வருமானம், நிறைய கடன், வேலை இல்லாமை, படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காமல் இருக்கிறது, வறுமை போன்ற நிலைகள் மாற இந்த தளத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சுரைக்காயூர் தலத்தில் வந்து ஆதி காலத்தில் வந்து இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு முன்னாடி சுரக்காய் குடுவையில் வந்து நிறைய மூலிகைகளை வந்து ஆலயத்தோட அஸ்திவாரத்தில் வந்து இட்டு கட்டப்பட்டதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயம் வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானமானது வழங்கப்படுது. இரும்பு சங்கிலியை விடவும் வலிமையானதும் மழை வெயில் பனியிலும் கூட நல்ல உறுதியை தரக்கூடிய மூலிகை கொடியான பாலக்கட்டு அப்படிங்கிற அந்த மூலிகை வகை கொடியை இந்த புஜபதீஸ்வரர் ஆலயத்தோட தலை கொடியாக வந்து காணப்படுது. அதாவது வந்து தலை விருட்சமாக காணப்படுது. ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு இலங்கையிலிருந்து சீதா பிராட்டியை மீட்க சேது பாலம் அமைக்க இந்த உறுதியான பாலக்கட்டு கொடியை பயன்படுத்தினார். யுகம் கடந்து ராமர் கட்டிய அந்த பாலம் வந்து நிலைத்திருக்கிறதுக்கு இந்த ஆலயத்தோட தலைவிருட்ச கொடியே வந்து காரணமாக இருக்குது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.